ஏங்க இந்த வாரேங்க இந்த வாரேங்க. ஏங்க நான் அன்னைக்கே சொன்னலைங்க கட்டில் மெத்தை வாங்க போகிறோம்னு உங்கள்கிட்ட சொல்லிட்டு தானேங்க கிளம்புனேன். நல்லபடியாக சந்தோஷமாக கிளம்பி போனேங்க. அங்கே போனால் எங்கள் வீட்டுக்காரு இன்னைக்கு பௌர்ணமிடி, பௌர்ணமி அன்னைக்கு புதுசாக எந்த பொருளும் வீட்டுக்கு வாங்கக்கூடாதான் அப்படின்ட்டு இங்கேருந்து கிளம்பி போனேன். சந்தோஷமாக கிளம்பி போனேன். என்ன அப்படியே கூட்டிகிட்டு வந்துட்டாருங்க. யோ இப்படி பௌர்ணமி கிருத்திகா அமாவாசைன்னு ஒவ்வொரு நாளைக்கு இப்படி கடத்திக்கிட்டு இருக்கியே, என்னையா நினச்சிக்கிட்டு இருற? தீபாவளி வந்தால் தீபாவளி அன்னைக்கு அமாவாசை தான், அதுக்காக அன்னைக்கு தலை குளிக்காமல் இல்லாமல் இருக்குமையா, என்னைய எதுக்கோ சாத்திரம் சொல்கிற அப்படின்றேன். அதெல்லாம் இல்லை, நீ யூடியூப்ல வேணான்னு கேட்டுப்பாரு அப்படின்றாரு. என்னத்த நான் சொல்கிறது, எங்கள் வீட்டுக்காரர் சாத்திரம் பார்த்தே என்னோட பல ஆசைகளை நிராசையாக பண்ணிக்கிட்டு இருக்காரு பார்த்துக்கங்க. இன்னைக்கு கிளம்பி வேண்டாரு, இன்னைக்கு கடவுளே இன்னைக்கு எந்த நாளாகவும் இருக்கக்கூடாதுன்னு நினச்சி கிளம்பி கிளம்பி போய்கிட்டு இருக்கேன். என்னங்க ஏங்க உண்மை எங்க அதெல்லாம்? இது பௌர்ணமி அன்னைக்கு புது பொருளாக வாங்கக்கூடாது. எங்கே இந்த கமெண்ட் பாக்ஸில் இருக்கிறவங்க நாலு பேர் சொல்லுங்கள், அப்போத்தான் என் மனசு ஏன் மனசு ஆறும். என்னை என்னமோ ஏமாற்றி விட்டாருண்டே தோணுது. அவர் இஷ்டத்துக்கு குளிச்சு குளிச்சு சீவி சிங்காரிச்சு வந்துட்டியா, எனக்கு வேலை டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாமல் அமாவாசை பௌர்ணமி கிருத்தியன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரோன்னு எனக்கு ஒரு சின்ன டவுட்டுங்க. நீங்கள் என்னன்றத விவரத்தை சொல்லுங்கள். என்ன இந்த மனுஷன் இப்படி பண்ணுறாரையா? சரி இன்னைக்காவது போய் நாங்கள் போய் வாங்கிட்டு வரோம். என்ன பெட்டு வாங்கலாம், எந்த பெட்டு வாங்கினா நல்லா இருக்கும், மெத்த கட்டில் மெத்தை வாங்கினவங்க கொஞ்சம் தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்கள் கமெண்டை பார்த்துக்கிட்டே அங்கே பார்க்குறேன் பெட்டு மெத்தையெல்லாம். ஆமாம், இதில் என்னத்த இருக்குது, எல்லாரும் ஒரு மக்கள் ஒரு இனம். சொல்லுங்க தே, நான் லைக் பண்ணுங்க, நான் போயிட்டு வரேன். இவர் இன்னைக்கு என்ன சொல்கிறாருன்னு தெரியல. அமாவாசை கிருத்தியாக இருந்துடக்கூடாது முருகா.